நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. உள்ளேக்கு எதிர்ச்சொல் வெளியே. இங்கிலீஷ்ல இன்சைட் ஆப்போசிட் அவுட் சைடு. உள்ளே வெளியே. சிறு பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே விளையாடுவாங்க. ஒரு பெரிய சர்க்கிள் போட்டுருவாங்க, அதை சுற்றிலும் சின்ன பிள்ளைங்கள்லாம் நிற்பாங்க. ஒருத்தர் சொல்லுவாங்க உள்ளேனா பிள்ளைங்க வந்து வெளியே இருக்கிறவங்க உள்ளே ஜம்ப் பண்ணி குதிப்பாங்க. வெளியே அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கிற பிள்ளைங்க ஜம்ப் பண்ணி வெளியே வருவாங்க. ஒரு சில நேரத்தில் உள்ளேங்கிறத அப்படியே சொல்லுவாங்க, பிள்ளைங்க கவனிக்காமல் என்ன பண்ணுவாங்க, உடனே ஜம்ப் பண்ணிடுவாங்க வெளியே. அப்போ வெளியே ஜம்ப் பண்ணுறவங்க அவுட் ஆயிடுவாங்க, உள்ளே இருக்கிறவங்க அப்படியே விளையாண்டுட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் இருக்கிறவங்க தான் ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் உள்ளேயும் வெளியும் நிறைய காரியங்கள் இருக்குங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லி பழமொழிங்க. அகம் அப்படின்னா மனது, உள்ளத்தில் இருக்கிறது மனசாட்சி. இப்போ நம்முடைய மனசுல வந்து நமக்கு பிடிச்சவங்களை, ரிலேட்டிவ்ஸை, ஃப்ரெண்ட்ஸை இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அதை அப்படியே நம்ம முகத்தில் பிரதிபலிப்போம், எக்ஸ்பிரஷன் பண்ணுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், வெளியே அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சண்டை படி பிடிக்கிறவங்கள பார்த்தா, கடன்காரங்களை பார்த்தா பயப்படுவாங்க மனதுக்குள்ளார, அது அப்படியே முகத்தில் பயத்தை வெளி காண்பிப்பாங்க. ஒரு சிலர் அழுக்கானவங்களா இருக்கிறவங்கள, ஏழையாக இருக்கிறவங்க, ரோட்டோரத்தில் இருக்கிறவங்கள பார்த்தா அருவருப்பாக பார்ப்பாங்க. அப்போ அவங்களுடைய அருவருப்பு, உள்ளத்தில் இருக்கிற அருவருப்பு முகத்தில் வந்து உணர்வுகளாக வெளிப்படும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படின்னா எந்த எந்த நேரத்துலையும் நல்லது இருந்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க, வெளியே ஒரு அதாவது கெட்டது நடந்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க. அது உள்ளத்தில் இருக்கும் பொழுது முகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோபப்படுவாங்க. அதாவது தனக்கு வந்து துரோகம் பண்ணவங்க, ஏமாத்துனவங்க, க கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் இருந்தவங்களெல்லாம் பார்க்கும்போது கோபத்தை உள்ளத்தில் இருக்கிறத அப்படியே முகத்தில் வெளிப்படுத்துவாங்க. இப்படி தன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறத முகத்தில் வெளிப்படுத்துறது தாங்க உணர்வுகள். அதுதான் உள்ளே வெளியே. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருப்பாங்க. என்னென்னா ஃபேஷியல் பண்ணி ப்ளீச் பண்ணி அப்படியே பார்க்கறதுக்கு நீட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா கெட்ட காரியங்கள் இருக்கும், கெட்ட சிந்தனைகள் இருக்கும், கோபம் இருக்கும், எரிச்சல் இருக்கும், பொறாமை இருக்கும், புறங்கூறுதல் இருக்கும், கோல் சொல்லுதல் இருக்கும், இப்படி பல கெட்ட காரியங்கள் இருக்கும். அதுதான் மார்க் ஏழாம் அதிகாரத்தில் பதினைந்துலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. உள்ளத்தில் இருக்கிறதா மனுஷன் வந்து என்ன பண்றாங்க, வெளி வெளியே கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது சொல்றாரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதே போலதாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளியே பார்த்தா பக்திமானா நீதிமானா இருப்பாங்க. ஆனால் உள்ளத்துல பார்த்தா இயேசு கிறிஸ்து இருக்க மாட்டாரு, அவர் சொன்ன நீதி இருக்காது, அவர் சொன்ன சத்தியமெல்லாம் இருக்காது. வெளியே பார்க்கறதுக்கு பயங்கர ஒரு பார்க்கறதுக்கு அப்படியே பெரிய பரிசுத்தமானா மா காண்பிப்பாங்க. அது மாத்திரம் இல்லாம ஒரு மனுஷனுக்குள்ள இயேசு கிறிஸ்துவின் அன்பு இருக்கும் பொழுது அவங்க என்ன ஆவாங்கன்னா ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக, அவருடைய அன்பை வெளிப்படுத்துறவர்களாக இருப்பாங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவம் என்னங்க, எல்லாரையும் அன்பு செலுத்துறது, ஏற்றத்தாழ்வு பார்க்காம இருப்பது, அதுதான் அவருடைய அடிச்சுவடு. அப்படிப்பட்ட அடிச்சுவடுகளை ம நம்ம என்ன பண்ணுவோம்? இயேசு கிறிஸ்துவின் அன்பு நமக்கு உள்ளே, அதாவது மனதுக்குள்ளே இருக்கும் பொழுது அதை நம்ம என்ன பண்ணுவோம்? வெளிப்படுத்துறவர்களாக இருப்போம். இப்போ உங்களை நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய உள்ளத்துல என்ன இருக்கு? ஆண்டவருடைய அன்பு இருக்கா? அவருடைய நீதி இருக்கா? அவருடைய பிரசன்னம் இருக்கா? அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகளா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதைத்தான் நீங்க வெளியே காண்பிக்க முடியும். இயேசு கிறிஸ்து உள்ள இல்லைன்னா வெளியே வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கவே முடியாது. வேதாகமத்துல வாசிக்கிறோம், ஒருவனுடைய உள்ளத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து வரும் வரு வரணும்னு விருப்பப்படும் பொழுது அவர் என்ன பண்றாரு? வெளியே நின்று கதவை தட்டுறாருங்க. அவருக்கு நம்ம கதவை திறந்து கொடுத்தாதான் அவர் உள்ள வந்து நமக்குள்ள பிரவேசிக்கிறவரா இருக்கிறார். அப்ப நம்ம உள்ளத்துக்குள்ள இயேசு இருக்கிறாரா என்பதை யோசிச்சு பார்த்து ஒப்பு கொடுங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க. உள்ளேக்கு எதிர்ச்சொல் வெளியே என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உள்ளத்துக்குள்ள நீங்க இருக்கும் பொழுது ஆண்டவரே ஒரு மன சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு ஆண்டவரே. எப்பொழுதும் ஒரு தயவுள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, சாந்த குணமுள்ளவர்களாக இருப்போம் அப்பா. ஆண்டவரே, உள்ளத்துக்குள்ள நீங்க இருக்கும் பொழுது இது வெளிப்படும் ஆண்டவரே. வெளியே உள்ளத்துக்குள்ள பிசாசினுடைய எண்ணங்கள் வஞ்சகங்கள் இருந்தா ஆண்டவர் வெளியே வெளிப்படும் பொழுது அது அவர்களுக்கு நீதியாக இருக்காது, சமாதானமா இருக்காதப்பா. இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துல ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே. உள்ளத்துல உங்களை வாஞ்சிக்கிறாங்க ஆண்டவரே. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறாப்பா. இயேசுவின் நாமத்தினால உங்க அன்பை தரித்து கொண்டவர்களாக, உங்க சமாதானத்தை பெற்று கொண்டவர்களாக, உங்க சமாதானத்தால நிறைப்ப நிரப்ப நிறையப்பட்டவர்களாக ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரை நிரப்பப்பட்டவர்களாக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உள்ளே ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுகிறவர்களா அல்ல, உள்ளே உங்களை வைத்து ஆண்டவர் வெளியே உங்களை பிரதிபலிக்கிறவர்களா ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. உங்க சமூகத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.